நாள் நான் கடைக்கு போகிறதுக்கு பேக் கையில் எடுத்துட்டேன். பேக் கையில் எடுத்துட்டு பணம் கையில் எடுத்துட்டேன். ஏசப்பா சொல்கிறாரு, ஒருத்தரோட பேரை சொல்லி அந்த மகளுக்காக இப்போ ஜெபிங்கிறார். ஒரு மகளோட பேரை சொல்லி, கேரளா கேரளாவில் இருக்காங்க, இப்போ இன்னைக்கு நம்மளோட கனெக்டில் இருக்காங்க. அந்த மகளுடைய பேரை சொல்லி, அந்த மகளுடைய பேரை அந்த மகளுடைய பெயரை சொல்லி ஜீவனை ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து போய் ஜெபின்னு சொல்கிறார். நான் சொல்கிறேன், கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்து போய் ஜெபி அப்படின்னாரு பாருங்க. போயிட்டேன். போய் முழங்கால் படிட்டு அந்த மகளுடைய பெயரை சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இந்த மகளுடைய ஜீவனை ரத்தத்துக்குள் கொடுக்கிற, இந்த மகளுக்கு விரோதமாக எழும்புகிற இருளினுடைய வல்லமைகளை நிர்மூலமாக்குற நிர்மூலமாக்குற அப்படின்னு சொல்லி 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 ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு எந்திரிச்சிட்டு அப்போ அந்த அப்போ அங்கே ஒரு இன்னொரு டீம் இருக்கும், காந்தி பார்க்கில் ஒரு டீம் இருக்கும். அப்போ ஒரு ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்காங்க. அந்த ஒரு மகக்கிட்ட கூப்பிட்டு, மா இப்படி ஏசப்பா சொல்றாரு, இந்த மகளுடைய ஜீவனை ரத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிமான்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு அந்த மகளுக்கு கால் பண்ணுறேன். போயிட்டு வந்துட்டு அந்த மகளுக்கு கால் பண்ணுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த நேரமும் அவைலபிளாக இருக்கணும். இல்லை ஆண்டவரே நான் அந்த போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படி அது அதாவது அது அதுக்கு தான் கர்த்தர் அதைத்தான் நம்மகிட்ட எதிர்பார்க்குறான். அந்த எந்த நேரமும் கீழ்ப்படிதல் உள்ள இருக்கு. அப்போ உடனே நான் அப்புறம் அந்த கடைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த அம்மாட்ட கால் பண்ணி என்னம்மா பிரச்சனைன்னு அப்போ சொல்கிறான், ஆண்டி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன் அப்படின்னா. என்னம்மா அப்படின்னா, அவள் அதை ஒரு மாந்திரிக போராட்டம், அதை அது சொந்த குடும்பமே அவளுக்கு விரோதமாய், சொந்த ஆமாம் சொந்த மாமியாரே அவளுக்கு விரோதமாக ஆமாம் ஒரு சில காரியங்களை எல்லாம் பண்ணி ஜீவனை எடுக்கணும்னு வச்சுட்டாங்க. அப்போ டாக்டர் அது இது பெரிய ஒரு காரியம்னு சொல்லி இப்போ ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு நிற்கிறார் டாக்டர். ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி நிற்கிறாரு. அந்த ஆப்ரேஷன் பண்ணுற பொழுது தான் கர்த்தர் என்கிட்ட பேசுகிறான். அப்போ நான் உட்காந்து அந்த அரை மணி நேரம் ஜெபிக்கிறேன். அப்போ அவள் ஜெபம் பண்ணி முடிச்சோன்னு சொல்கிறான், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க ஆண்டி ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு, இப்போ சொல்கிறாங்க ஆப்ரேஷன் வேண்டாம், ஆமாம் உங்களுக்கு சுகமாயிருச்சுன்னு சொல்கிறாங்க ஆண்டி, அதனால் அப்படின்னு சொன்ன உடனே தான் நான் அந்த மகக்கிட்ட சொல்கிறேன், இல்லாமல் ஏசப்பா இப்படி ஜெபிக்க வச்சாருன்னு. ஆமா ஆண்டி பயங்கர வயிற்று வலியில் நான் இருந்தேன், கர்த்தர் இப்போ எனக்கு சுகம் தந்துட்டார் என்று சொன்னார். ஆமேன் என்று சொல்லாமா? ஆமேன்னு சொல்ல. இன்னைக்கு நம்மளோட கனெக்டில் இருக்கா யாருன்னு கேட்டிங்கன்னா நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க.